வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஒரு குட்டி சமையல் விலாக் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, இந்த சமையல் எல்லாம் நான் எப்படி சமைச்சேனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுடுங்க. நீங்கள் போடுற லைக் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு லைக் ஒன்று போட மறந்துடாதீங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நான் ஒரு சமையல் விலாக் தான் எடுக்க போகிறேன். இன்றைக்கு மரக்கறி சமையல் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு நான் என்னென்ன மரக்கறி எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல நான் சின்ன வெங்காயம் உள்ளி உடைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் இருக்குது, கத்தரிக்காய் எடுத்திருக்கிறேன், கேரட்டு, பைத்தங்காயம் எடுத்திருக்கிறேன், மற்றது கறி மிளகா, உருளைக்கிழங்கு. இப்போ இவ்வளோ தான் மரக்கறி நான் எடுத்து வச்சிருக்கிறேன் சமைக்கிறதுக்கு. இதெல்லாத்தையும் நல்ல வடிவாக நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு எப்படி சமைக்கிறேன், என்னென்ன மாதிரி கறிகள் சமைக்க போகிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு நான் வந்து ஒரு கறி மட்டும் சமைக்கிறதை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். பைத்தங்காய் கறி காட்டுறது. மீதி எல்லாம் நான் காட்டையில் என்னென்னா வீடியோ வந்து லாங் ஆகிடுமன்றதுக்காண்டி இப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துட்டு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா நான் எல்லா மரக்கறியும் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். கத்தரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வந்து பொரித்து கத்தரிக்காய் சட்னி செய்ய போகிறேன். அது மாதிரி கறிமிளகாயை வெட்டி உப்புத்தூள் போட்டு வச்சிருக்கிறேன் பொரியலுக்கு. பைத்தங்காயும் இன்றைக்கு உருளைக்கிழங்கும் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட்டும் தக்காளி பழம் சம்பலும் தான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அதுக்கெல்லாம் வெட்டியாச்சு. இனி வந்து நாங்கள் எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்கோ. சொன்னால் பைத்தங்காய் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறிட்டுது. இதில் வந்து ஒரு காய் ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கொள்ளுறேன். வெந்தயம் நல்லா பொரியட்டுக்கும். அதோட வந்து காய் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு இது நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த பைத்தங்காயை இதில் போட்டு அப்படியே வதக்குவோம். நான் வந்து பைத்தங்காய் பொரிச்செடுக்கையில் இப்படியே வதக்கித்தான் குழம்பு வைக்க போகிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். எண்ணெய் வந்து நிறைய குடிக்காத, கொஞ்சம் எண்ணெயிலேயே சமைச்சிடலாம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சிறுமலை அம்மன் கோயில் வந்து எட்டாம் திருவிழா நடக்குது.
பதினெட்டு திருவிழா, நாங்கள் பதினெட்டு நாளும் விரதம். அதால தான் நான் மரக்கறி சமைக்கிறேன். நான் இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுக்கு நாங்கள் மூடி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பைத்தங்காய் வந்து நல்லா வதங்கிட்டுது பாருங்க, நல்லா வதங்கிட்டுது. இப்போ இதில் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த தக்காளி பழத்தை இதில் போட்டுக்கொள்கிறேன். இந்த தக்காளி பழத்தை போட்டுட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு நாங்கள் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். போட்டு இதை இன்னொருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வையுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பைத்தங்காய் கறிக்கு உங்களுக்கு தேவையான உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூள் போட்டு கொள்ளுங்க. நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவில் தூள் போட்டு கொள்ளுறேன். இப்போ இதில் வந்து நான் வந்து தேங்காய் பால் விட்டு கொள்ளுறேன். நான் வந்து டின்னில் விடுற இருக்கிற பால் தான் விடுறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் விட்டு கொள்ளுங்க. இப்போ கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு கொள்ளுறேன். தண்ணி விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. இந்த தூளிൻ്റെ நல்லா பச்சை வாசனை போக வேணும். அது வரையும் நாங்கள் இதை நல்லா குக் பண்ண வேணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் மூடி வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களாண்டா நல்லா கறி கொதித்து பாருங்க, நல்லா எண்ணெய் படர்ந்து வருது. இப்போ இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவேப்பமிலையையும் புளியும் விட்டுக்கொள்கிறேன். பல புளி இந்த கறிக்கு தேவையான அளவு நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த புளியின் பச்சை வாசனை போகும் வரையில் நாங்கள் மூடி வைப்போம்.
இப்போ பார்த்தீங்களாண்டா உருளைக்கிழங்கு வந்து நான் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு இப்போ இந்த கறியில் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு நீங்கள் கன நேரம் விட தேவையில்லை. உருளைக்கிழங்கு பொரித்தபடினால தான் நான் லேட்டாக போடுறேன். இறக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னம் போட்டிங்களாண்டா ஓகே, உருளைக்கிழங்கு கரையாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் மூடி வைப்பேன், நல்லா குக் ஆகட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சமையல் எல்லாம் முடிஞ்சது பாருங்கள். பைத்தங்காய் குழம்பு வச்சுருக்கிறேன். பார்த்தீங்களா சொதி வச்சிருக்கிறேன். மற்றது கேரட் சம்பல், கத்தரிக்காய் சட்னி, பருப்பு வெள்ளைக்கறி வச்சிருக்கிறேன், வெள்ளைச்சோறு, மற்றது கறி மிளகாய் பொரிச்செடுத்து வச்சிருக்கிறேன், அப்பளம். இன்றைக்கு இவெல்லாம் தான் என்னுடைய சமையல். உங்களுக்கு இந்த சமையல் வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ நாங்கள் சாப்பிட்றத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் சாப்பாடு இன்றைக்கு பிளேட்டில் தான் போட்டிருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ சாப்பிட போகிறோம்.
Welcome to YouTube right? This all you come yeah. Yeah. Yeah.
என் அம்மா வந்து சாப்பாடு சமைச்ச நல்லா இருக்கு, மிளகறி எல்லாம். நீங்கள் வந்து உங்களோட அம்மாவோட செய்யுங்க, ரெண்டு சாப்பிடுப்பார், ரெண்டு நல்லா இருக்கா. Thumbs up and like and notification and video பாருங்க. இதுதான் சூப்பர் சாப்பாடு, நீங்கள் தான் சாப்பிடலாம், பெஸ்ட் சாப்பாடு. Friends, I'm going bye bye. Don't forget to like, subscribe, watch the video three times or two times or one time or four times, and then give us a notification and comment. So we will be a best, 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 best YouTuber in the world. So don't forget. Bye bye.
பார்த்தீங்களான்னு சொன்னால் சாப்பாடு வந்து சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க.
மரக்கறி சாப்பாடுன்னா நாலஞ்சு கறி இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும் சாப்பாடு. உண்மையிலேயே நல்ல அருமையான கறி. நானும் சமைச்ச மாதிரியே நீங்களும் சமைச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும்.